திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பரணிக்குமாரின் மகன் ஆதித்ய பாலா மீனாட்சி திருமணத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையேற்று நடத்தி வைத்து பேசி வருகிறார். அந்த காட்சிகள்.
இருக்கிறார், கட்சிக்கு எப்படியெல்லாம் தொண்டாற்றி இருக்கிறார் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று உண்டு. ஆக அப்பாவுக்கு தப்பாம பிள்ளையாக நம்முடைய பரணிக்குமார் அவர்கள் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பரணிக்குமார் அவர்கள் மாணவரணியில முதலில் பொறுப்பை ஏற்று பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கடமையை நிறைவேற்றியிருக்கிறார். தேர்தல் வேலையை எப்படியெல்லாம் ஆற்றியிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். நான் பரணிக்குமார் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இங்கே எல்லோரும் சொன்னார்கள். என்னோடு 15 ஆண்டு காலம், 20 ஆண்டு காலம் என்னோடு சுற்றுப்பயணம் ஈடுபடுகிற போதெல்லாம் திருச்சிக்கு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் அவர் சுற்றுப்பயணத்தில் என்னோடு கலந்து கொண்டிருக்கிறார். மறைந்த என்னுடைய ஆருயிர் நண்பன் பொய்யாமொழி அவர்களும் நம்முடைய பரணிக்குமார் அவர்கள் தான் எனக்கு துணையாக சுற்றுப்பயண நிகழ்ச்சிகளுக்கு வருவார்கள், தொடர்ந்து வருவார்கள். சுற்றுப்பயண நிகழ்ச்சிக்கு மட்டும் அல்ல, என்னுடைய காரை அவர் தான் ஓட்டி வருவார். காண்டசா கார், அவங்க அப்பாவோட காரை எடுத்துக்கிட்டு வந்துருவார். அந்த காரில் தான் தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணத்தை நடத்தியிருக்கிறேன். அவரோடு பயணம் செய்த போது எந்த வித அச்சம் இல்லாமல் நான் பயணம் செய்ய முடியும். இரவிலே முழித்துக் கொண்டிருப்பார், நான் பகல்லாம் தூங்குவார்.
திருச்சியில் திருமண நிகழ்வில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரை நிகழ்த்தினார். அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம்.